Old is gold.
தங்கம் என்றால் தான் யாரு கேட்டாலும் ஆள் அழிஞ்சாலும் சைக்கிள் அழி சொல்லக்கூடாது. சூரியகுமார் இது பிரித்து தான் சொல்லுவன் விழுந்துடாய் தூங்குற வேலைகள் அதுகள் எழுபத்தி பிரியமான ஒரு தையல்காரர்.
அருமை தெரியல.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் ஓகே. எங்கே வந்திருக்கிறோம்?
இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் ஆள் வந்திருக்கு. ஆள் இந்த பழைய கார் எடுத்து இது வந்து குருநகர்.
எந்த ஊர் வந்திருக்கோம்? இது குருநகர். குருநகருக்கு வந்திருக்கிறோம். என்னதுக்கா?
யாழ்ப்பாணம் டவுனுக்கு பக்கத்துலேயே இப்போ ஒன்று இல்லை, ஒரு ஐநூறு மீட்டர் நானூறு மீட்டரும் இல்லை டவுனில்.
பக்கத்துலையோ? ம் ஆ
இப்போ வந்து இந்த பழைய கார்கள் எடுத்த உடனே வந்து இவர் இளம் பொடியங்களோட தொடர்புகள் இல்லாமல் பழைய ஆக்களோட தொடர்புகளை வச்சிருக்க தொடங்கிட்டு
முற்று முழுதா உங்களே. ஆ நீங்கள் உங்களை துண்டிக்கல, ஏன்னா நீங்களும் பழம் சொல்லிட்டு வச்சிருக்கீங்க.
வயசான ஆக்களோட தான் ஆள் தொடர்பு. அது மாதிரி இன்றைக்கு ஒரு வயசான ஆளை சந்திக்க வந்திருக்கிறார்.
ஆ வயசான ஐயா ஒரு ஆள் வந்து பழைய பைக்கள் பிஎஸ்ஏ பைக்குன்னு சொல்கிறார். அதோட விரிவாக்கம் வந்து பெருசாக இருக்கும். அதுதான் வந்து தெரியல, ஐயாட்ட கேட்டுட்டு அதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பைக் வச்சிருக்கார்.
ஆ
மூன்று பைக் வச்சிருக்கிறார். அந்த பைக் எப்படி எடுத்தார், என்ன நடந்தது, எங்கே எங்கேருந்து எடுத்தார், அதோட வரலாறு என்ன மாதிரி, இப்போ அதோட மெயின்டெனன் மெயின் அதாவது சில எங்களை மாதிரி சொப்பன சுந்தரிய மாதிரி எப்படி செலவுகளை செய்கிறாரா இல்லையான்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்றதுக்காக வந்திருக்கிறோம். என்ன ம் ஆ
வந்திருக்கிறார். அதோட இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு வெப்சைட்டை விற்றுட்டு விண்டேஜ் பைக் கொண்டு திருப்ப எடுக்க போகிறேன், இந்த செலவழிக்க போகிறோம்.
ஆ திருப்பி எடுத்து அதில் இன்னும் இன்னும் செலவழிக்க போகிறோம். சரியா? எப்படி இருந்தாலும் உள்ளே போய் பார்ப்போம். ஐயா எல்லாம் ரெடியாக இருக்கார். சரியா?
ஏற்கனவே இந்த பழைய கார் எடுத்ததுக்கே கிழிக்கிறாங்க, ஏண்டாவதுக்கு செலவழிச்சனே, ஏன் உனக்கு தேவையில்லாத விளையாட்டு.
ம்
இதில் வேற பழைய பைக்கை கொண்டே காட்ட போகிறோம்.
ஆ சரி, என்னால் நாங்கள் பழசை தேடி அதன் அருமைகள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வந்திருக்கோம்.
ம் Old is gold.
ஆ
என்ன எவ்வளோ காலமானாலும் அந்த பழமைக்கு ஒரு மதிப்பு ஒன்று இருக்குது. அப்போ இன்றைக்கு போய் கதைப்போம் ஐயாவோட.
ம் ஆ
ஐயாண்ட வீட்டை பார்த்தீங்கன்னா என்ன நல்ல பெரிய மேல்மாடி வீடு தான். ஐயாண்ட பிள்ளைகள்லாம் வெளிநாடுன்னு சொல்லினோம் என்ன, அதுக்கு முன்னால் வேறங்க இந்த பழைய காரை விடையக்க அது ஒரு வடிவு தான்.
வரலாறுகளை கேட்போம்.
என்ன
ம் ம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஐயாட்ட போய் சந்தித்து ஐயா அந்த
அன்னை இல்லம் ப்ரோ, மாதுளம்பழம் இருக்கு ப்ரோ.
அன்னை இல்லம். ஆ
ஆக்களை காணையில் ஒரு மாதுளம்பழம் ஒன்று விடுங்க.
ஐயாட்ட அப்புறம் அடி வேண்டியல, ஐயாட்ட கேட்டுட்டு விடுங்க வேலை வேண்டாம்.
மாதா சுரூமு வச்சிருக்கேன்.
ம் ம் சில வேளை பைக் ஆள் கழட்டி போடுறது தெரியல, என்ன மாதிரின்னு தெரியல, பார்ப்போம்.
ஐயா வந்து நல்ல ஒரு விண்டேஜ் கலெக்டர் போல. இல்லை பைக் எப்படியும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறபடியாக மெக்கானிக் சம்மந்தமாக தெரிஞ்சால் தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் சரி, இப்போ வந்து ஐயா வந்துட்டார், ரெடி ஆகி. என்ன மாதிரி ஐயாண்ட பேர்? வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
எனக்கு பெயர் வந்து கிறிஸ்டியன் பேர் செவமாலை.
செபமாலை.
ஆனால் நம்மளே தங்கமண்டா தான் எல்லா இடமும் தெரியும்.
தங்கம்.
ஓ பி ஆ அது மச்சான் மச்சான்
ஓகே, இங்கே தங்கம் ஒரு கடை ஃபேமஸ் தானே குருநாரில்? மச்சாண்ட. ஓகே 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 ஐயா.
கௌரி கவி.
ஆ ரைட். சரி, இப்போ பார்க்குறாங்களே சொல்லுங்கள், இது என்ன பைக், எங்கேருந்து வந்தது, எப்படி எல்லாம் எடுத்தீங்களா அப்படி?
இது வந்து BSA bike.
ஆ BSA bike அப்படி என்ன என்ன விரிவாக்கம் ஐயா?
பிஎஸ்ஏ பைக் அது விரிவாக்கம் வந்து பேர்மிங் சோட்டாம்.
பிஎஸ்ஏ என்ன? ஆ ஆ சோட்டா
பேர்மிங்கன்னா அந்த கம்பெனி இருந்த இடம் பேர்மிங்கில்.
பேர்மிங். ஓகே.
ஷோர்ட் ஆம்னு சொன்னால் மூன்று துவக்கு, அதான் அந்த ஃபயரிங். அதோட துவக்கடை வேகத்தில் வண்டி போகும் என்றால் ஓ அதுதான் அந்த அவங்களோட இது.
ஆ அது என்ன? ஆ துவக்கண்ட வேகத்தில் போகும்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த கிளாசிக் பைக்னா ராயல் என்ஃபீல்ட் தான் சொல்லுவாங்க.
ஆ தெரியும் எல்லாருக்கும்.
ஆனா இதெல்லாம் இஎன்ல நிற்கிது பாருங்க.
ம் ஆ
இஎன், அதுக்கு பிறகு த்ரீ, அதுக்கு பிறகு டேஷ், அதுக்கு பிறகு தான் இங்கால இங்கிலீஷ் நம்பர்.
இங்கிலீஷ் ஆ ஓ
ஒன்று ரெண்டு அப்படியெல்லாம் வந்தது. ம் ஆ இங்கிலீஷ் இங்கிலீஷ்
இது இங்கிலாந்து, இது வந்து இலங்கையை வந்து வெள்ளைக்காரர், அதாவது இங்கிலாந்து ஆக்கள் ஆட்சி செய்ய வந்து இஎன் என்ற நம்பர் வந்து பாவிச்சுக்கணும்.
ம் பாவிஜய்.
அந்த காலத்து பைக் இது.
இ இவை ஓ இவை மாடல், இஎன் மாடல், அதுக்கடுத்து தான் ஒன் சரி ஒன் சரி.
ஆனால் எனக்கு முன்னுக்கு கொண்டு வந்ததில்ல ஐயா, இ வை என்று ஒன்று வந்தது. ம் ம் ஆ ஒன் சரி. அப்போ இந்த பைக்கில் எந்த காலத்தில் வந்தது இந்த நம்பர்? ஒன்று சரி ஐம்பத் ஆ ஓகே.
இந்த நம்பர் வந்தது ஐம்பத்தாறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு இந்த சைக்கிள் வந்தது. இஎன் மாடல் வந்து அதுவும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு அப்படி வந்தது.
ஆ ஆ ரைட். அதாவது ம் அதாவது நாங்கள் என்னதை பற்றி கதைக்கிறோம்டா, இலங்கையை பொறுத்தமட்டில், இந்தியாவில இருந்து பார்க்குறீங்களாண்டா, இலங்கையை பொறுத்த மட்டும் நம்பர் பிளேட் நீங்கள் இப்போ கேரளா கேரளா கர்நாடகா அப்படி மென்ஷன் பண்ணி வர்ற மாதிரி அந்த காலத்தில், அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலம் என்ன ஒல்லாந்தர் ஆட்சி காலங்களில் வந்து இந்த நம்பர் பிளேட்டில் சிஎன் சிலோன் என்ற பேரில் தான் வந்தது அப்படின்றத தான் இப்போ கழிச்சு கொண்டு இருக்கிறோம்.
நாற்பத்தி ஏழில் வந்து தான் இவை சிலோன்ற பேர்லாம் பேர்லாம் வந்தது.
இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த பைக்கின்ற முழுமையான விவரங்களை நாங்கள் கேட்டு இன்னும் தெரிஞ்சு கொள்வோம். ஐயா, எத்தனை ஆண்டு இந்த பைக் எடுத்துனுங்கள்?
நான் எடுத்து இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்.
ஆ
அது வந்து நாங்கள் செகண்ட் ஹேண்டாக தான் ஒரு ஆள்கிட்ட வேண்டினோம் வேண்டினான் வேண்டி பிறகு நான் அதை அவர் ஓடாமல் விட்டுட்டார்.
வேண்டுனுங்கள். ஓகே. ஆ
ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஓடாமல் விட்டுட்டார்.
ஆ
அவர் ஒருத்தருக்கும் அந்த சைக்கிளை விற்க விருப்பம் இல்லை அவர்.
விற்க விருப்பம் இல்லை. ஓகே.
அப்போ என்ன பார்த்துட்டு சொன்னார், கணவர் வந்து கேட்டவங்களுக்கு கொடுக்க இல்லை.
ஆ ம்
என்ன பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் சைக்கிள் பாவிக்கிறத கண்டிருக்கிறேன் நான்.
ஆ ரைட்.
அப்போ நீங்கள் பிஎஸ்ஐயில் கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆளாக தெரியுது, இந்த சைக்கிளை என்ன செய்வீங்கன்னு கேட்டார்.
ம் ஆ
பார்ட்ஸுக்கு எடுக்கிறீங்களா இல்லாட்டி உண்மையாக ஓட எடுக்கிறீங்களான்ட்டு.
ம்
அவர் கேட்ட நோக்கம் என்னென்னு சொன்னால், எல்லோரும் பார்ட்ஸுக்கு தான் போய் கேட்டிருக்காங்க. அப்போ தண்டை சைக்கிளை பார்ட்ஸ் ஆக்கி விட்டுருவாங்களன்ற எண்ணத்தில் அவர் வேணாம்.
ஆ ஓகே. ஆ அந்த ஒரு எண்ணத்தில் வேணாம் வேணாம்.
நான் இல்லை, இதை திருத்தி ஓடுவேன்னு சொன்னேன்.
ஆ ரைட்.
சரி ஓடுங்க. அந்த நேரம் சொன்னார் என்னென்றால், இதை நீங்கள் திருத்தி ஓடினால் இதை கடைசி வரைக்கும் எந்த ஞாபகத்துக்கு நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க, விற்காதீங்க.
ம் விற்காதீங்க. ஆ
அதில் இருந்து இந்த வரைக்கும் அந்த சைக்கிள் ஆடு கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்கிறது. பிள்ளைகள் ஓடுமே ஓடியோ மற்றபடி ஓடுறதுக்கும் இல்லை.
மற்றபடி ஒரு தடவை விற்கிறதுக்கு இல்லை, இந்த பைக் வந்து விற்கிறதுக்கு இல்லை.
அவர் வந்து சரியான நேசமுள்ள ஆள் இந்த சைக்கிள். இந்த சைக்கிளில் அவர்கிட்ட ஒய்ஃப் வந்து டீச்சர்.
ம் ஆ ரைட். ஆ ரைட்.
அவையே பின்னால் ஏற்றி கொண்டு இறக்குறதும் திருப்பி கொண்டு வந்து அவையை ஏற்றி கொண்டு வந்து வீட்டை விடுறது தான் அவற்றை ஓட்டம்.
ம் ஆ ரைட். ம்
அவர் வந்து இதில் வேலை செய்தவர், ஓவிசியராக இருந்தவர் கொஞ்சம்.
ஆ ரைட் ரைட். அப்போ உங்கள்கிட்ட தான் கேட்கணும் இந்த கேள்வி. அந்த பழைய பொருள், இப்போ நாங்கள்லாம் பழைய கார் ஒன்று வச்சுருக்கிறோம்.
ஓ
அப்போ அந்த பழைய கார் எடுக்கிறதுக்கும் புது கா புதுகளுக்கு புது கார்களுக்கு என்ன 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 வித்தியாசம் பார்க்குறீங்க? புதுசாக வச்சு புது பைக், இப்போ உதாரணத்துக்கு புது பைக் எடுக்கிறத விட பழைய பைக் வச்சிருக்கீங்களா என்ன ஒரு பெருமிதம் நினைக்கிறீங்க?
ஓ பழைய பைக் வந்து அந்த காலத்தில் செய்தவன் வந்து ஸ்ட்ராங்காக செய்திருக்கிறான்.
செய்திருக்கான்.
ஆள் அழிஞ்சாலும் சைக்கிள் அழியாது.
இந்த காலத்துகள் அப்படி இல்லை,
இந்த காலத்தில் ஆள் ஆள் அழி அழிக்கும் போதும் சைக்கிளும் அழிஞ்சு போடும்.
அழிஞ்சு போடும். ம் ம் சரி.
அதான் உண்டு. இந்த இன்றைக்கு பாருங்கள், ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து எழுபது வருஷம் ஆகுது.
ஆ எழுபது வருஷம் ஆகுது.
இந்த சைக்கிள் இப்படி ஒரு எழுபது வருஷத்துக்கு வைக்கிறதுக்குண்டா அது எவ்வளவு பிரியமாக வச்சிருக்கணும் அதை யோசிச்சு பாருங்கள்.
ஆ ம் அதான் சரி. இப்போ ம்
இது இப்படி இந்த மாதிரி செய்கிறதுக்கும் எல்லாருக்கும் முடியாது, எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
முடியாது, அதான் பிரச்சனை. சரி, நாங்கள் எப்படி இருக்கீங்களா இந்த பைக்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். வேணாம், ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு வரோம். சரியா? இதில் வந்து மீட்டர் இருக்குது. இது என்ன மீட்டர்?
இது வந்து மைலேஜ் மீட்டர்.
மைலேஜ்.
ஓ இப்போ கிலோமீட்டர்.
இப்போ இருக்கிறது கிலோமீட்டர் இல்லை, கிலோமீட்டர்.
இது அந்த காலத்தில் வந்து இது வேலை செய்யும், ஓடினா மீட்டர் காட்டும்.
ஆ ஆ அதாவது எம்பிஎஸ்.
பட் இது வந்து அம்பியஸ் மீட்டர். பேட்டரியை கரண்ட் போகிறது ஓ காட்டும், ஸ்டார்ட் பண்ணால் காட்டும்.
ஆ இஞ்சால. ஆ ரைட்டு. ஆ பேட்டரி கரண்ட் வரும்.
இது ஓடினா காட்டும்.
ஓகே ஓகே. ஆ
மற்றது லைட்டுகள் எல்லாம் எல்லாம் ஓடராக இருக்குது, டுவெல் பண்ணி இருக்கிறேன் லைட்டுகள்.
ஆ ஆ ரைட். இது புதுசாக வச்சுருக்கீங்களா என்ன?
ஓ இதெல்லாம் இங்கிலாந்து சீல்விங்.
ஆ ரைட்டு. இப்போ புதுசாக எடுக்கிறீங்களா? எங்கே இந்த இங்கிலாந்துலேருந்து எடுக்கிறதா?
இங்கிலாந்துலேருந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தவர், அவர் அனுப்புவார் எனக்கு சாமான்.
ஆ ரைட் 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 ரைட்.
இது என்னய்யா
இப்போ இது சுவிட்ச், லைட் சுவிட்ச்.
லஞ்ச் பாருங்க எப்படி இருக்கு.
ஆ லைட் சுவிட்ச்.
இது வந்து வேறு.
இதுதான் பழைய மாடல் சுவிட்ச்.
ஆ ஹெட் டிம் அப்படியா?
இதுதான் பழைய மாடல் சுவிட்ச். இல்லை, டிம் கட்டி இங்கே பிடிக்கிறோம்.
ஆ
இது வந்து ஓன், இந்தா லைட், இது ஓன்.
ஆ ரைட் ரைட் ரைட். ம் சரி. அப்படி இருக்க முன்னுக்கு ஒரு இதாக போட்டிருக்கீங்களே தானே? பைக்கோட வந்ததா இல்லை நீங்கள் வடிவுக்காக பண்ணி?
இல்லை இல்லை, இது இப்போ இப்போ சொல்லக்கூடாது தான்.
ஆ
இது வந்து என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இப்போ என்கிட்ட சமயன் சிங்கப்பூரில் இருக்கிறார்.
ஆ சிங்கப்பூரில் இருக்க.
அவர் தம்பியாருக்கு அனுப்பி விட்டவர். அவர்கிட்ட அவருக்கு ஒரு சைக்கிள் நான் கொடுத்தேன் விலைக்கு.
ஆ
அதுக்கு போட்ட சொல்லி கொடுத்து விட அவருக்கு அந்த மனம் கேட்கல, இன்னொரு இது அழ அனுப்ப சொல்லி இன்னொன்று அவர் அனுப்பி விட்டவர் தம்பியாருக்கு.
ஆ ஆ ரைட்டு. ஆ
அனுப்பின நேரம் அவர் எனக்கு கொண்டு வந்து ஞாபகமாக தந்தவர்.
ஞாபகம் தந்திருக்கார். ஓகே.
ம்
ஆ அதே மாதிரி இதில் வந்து இது என்ன ஐயா அந்த காலத்தில் என்ன என்னதுக்காக வந்தது?
இது இது வந்து தம்பி, இது வந்து அட்வான்ஸ் ரீடாட்னு சொல்கிறது.
ஆ
இது இன்ஜினோட சம்மந்தப்பட்ட கேபிள்.
ஆ
இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்து ஓடிக்கிட்டு கேட்கல நிப்பாட்டி ஒரு ஆளோட காய்க்கணும்னா கொஞ்சம் இதை இழுத்து விட்டால் இன்ஜின் ஸ்மூத்தாக,
ஆ ஆ ஆ ரைட்டு.
அது ரெட் டாட். கொஞ்சம் மேலே தள்ளி விட்டால் அட்வான்ஸ்.
ஆ
அட்வான்ஸ்னால் இன்ஜின் வேகத்தை கொண்டு வரும். சரியோ?
உபயோகத்தை கொண்டு வரும். ஆ
மற்ற இது வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கல பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணினா உலக்க லேசு, கையை விட்டாலும் ஸ்டார்ட் பண்ணும்.
ஆ ஆ
ஆனால் நிப்பாட்டுறதுக்கும் இது ஒரு தேவையான சாமான்.
தேவையான சாமான். ஓகே.
மற்ற இது வந்து கிளச், இது இது ஹேண்ட் பிரேக்.
ஆ கிளச். ஓகே. இது முன்னாம் பிரேக், Hand brake, முன் பிரேக்.
ஓ இது முன் பிரேக், இது வந்து ஆக்சிலேட்டர்.
ம் ஆ ஓகே.
அவ்வளோதான் இதுக்குள்ளே உள்ளது.
ம் இதில் சொக்கச்சோறு வந்து ஆ டபுள் இது பின்னுக்கு.
பின்னுக்கு இருக்கு.
ம் பின்னுக்கு என்ன அதில் இது வந்து என்னது?
இது ஆயில், ஆயில் டேங்க்.
ஆயில் அப்படியே வெளியிலே வச்சிருக்கணும்.
இது இது ஆயில் டேங்க்.
ம்
இது வந்து இதுக்குள்ளால கியர் ஆயில் வர்ற இது கியர்.
ஆ ரைட்.
இது இது ஆயில் இன்ஜினுக்கு.
ம்
இங்கால வாரது வந்து கிளச்சுக்கு வார ஆயில்
ஆ ரைட். ஆ இது இதுதான் ஒரிஜினல் லோகோ என்ன பிஎஸ்ஏ இதில் வந்து காட்டுங்க ப்ரோ.
பிஎஸ்ஏலோ. இது கிளச்.
ஆ கிளச் இதுதான் ஒரிஜினல் பிஎஸ்ஏ லோகோ. ஓகே சரி, இவ்வளோ இவ்வளோ எல்லாம் பைக்கில் இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது.
ஓ இப்போ
இதை பராமரிக்கிறது வந்து எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா?
எனக்கு அது பிரச்சனை. சின்ன வயதுலேருந்து நான் இதுதானே நான் இந்த இந்த ரப்பர் எல்லாம் பிஎஸ் ஒரிஜினல்.
ஆ ஆ
இந்த இருக்குது, இதெல்லாம் ஒரிஜினல் ரப்பர்.
ஆ ரைட்டு.
இந்த இருக்குது, இது இதெல்லாம் ஒரிஜினல்.
ம் அப்போ உங்களுக்கு செலவு நீங்களே?
மற்றது மற்றது இப்போ நாங்கள் இங்கிலாந்துலேருந்து எடு எடுக்கிறத விட இப்போ நான் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக ஒரு நண்பனோட சிநேகிதம் இந்தியாவில்.
ஆ ம் இந்தியாவில்
அவர்கிட்ட இந்த பிஎஸ்ஏ சாமான் எக்கச்சக்கமாக நல்ல புது சாமான்களாக வச்சிருக்கிறார் இந்தியாவில்.
இந்தியாவில் ஆ ரைட்டு.
அந்த அங்கேயும் இருந்தது தான்.
பைக் இருந்ததா அந்த காலத்தில்? ஓ ஆ ஆ
ஓ அந்த காலத்து அங்கேயே இருந்தது. அப்போ அவர் ஒரு மெக்கானிக், மோட்டர் சைக்கிள் மெக்கானிக். அவருக்கு பேர் வந்து சூரியகுமார்.
சூரியகுமார் எங்கே இருக்கார் இந்தியாவில்?
என்னுடைய இந்தியாவில் போரூர்கிட்டே இருக்கிறார்.
போரூர். யாருக்கா தெரிஞ்சது வேண்டாம் மறக்காம ஃபோன் பண்ணுங்க இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னாட்டா.
இல்லை, அவர் வந்து என்னுடைய நண்பன் வந்து உயிர் நண்பன்.
ம் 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 இங்கேருந்து போனவரில் இந்தியாவில் இருக்கிறார்.
அவர் எனக்கு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லலாம். அவர் இந்தியா தான் சொந்த ஊர்.
ஆ சொந்த ஊர். ஓகே.
ஓ மெட்ராஸ் தான் அவற்றை இடம்.
ம்
அவர் அவர் வந்து இப்போ எனக்கு தற்போதைக்கு என்ன தேவை வேண்டாலும் உடனே ஃபோன் பண்ணி சொல்லி போட்டு நான் போயக்கில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பேன்.
உடனே சார். ம் ஆ ரைட்.
அப்படி ஒரு நண்பன்.
ம் ஆ சொல்ல தான் வேணும் கட்டாயம்.
அவரையும் சொல்லத்தானே வேணும் நான்.
அப்போ இந்தியாவுக்கெல்லாம் போய் சாமான் எடுப்பீங்க?
ம்
ம்
ஓ ஆனால் இந்தியாவில் வந்து இந்தியன் சாமான் தான் இருக்குது,
ஆ
ம்
இங்கிலாந்து சாமான் எடுக்க இயலாது.
ரைட் ரைட் ஓகே.
இது அவர்கிட்ட இருக்கிற சாமான் அவர் ஆதி காலத்தில் அவரோட தகப்பனாக்கள் அப்படி வேண்டி வச்சிருக்காங்களோ தெரிய இல்லை.
வேண்டி வேண்டி
ம்
அவையில மெக்கானிக் வேலை செய்தபடியால் அந்த பார்ட்ஸ்கள் கொஞ்சம் வச்சிருக்கணும், நம்ம மெயின் பார்ட்ஸ்கள் வச்சிருக்கணும்.
ரைட்.
ம்
சரி ஐயா, அப்போ இந்த பழைய வாகனம் புது வாகனங்களோட ஒப்படைக்க இந்த பழைய வாகனம் இந்த மெக்கானிசம் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ நீங்கள் இன்ஜின் ஆயில் எல்லாம் வந்து இதால் விடுறேன்னு சொன்னவர், அது
ஓ
ம்
என்ன என்னென்ன இதில் வித்தியாசம் இருக்கும்?
இதை வித்தியா இப்போ இப்போ வர வாகனத்துக்கு ஒரு இடத்தாலே எல்லா உயிரும் போயிடும்.
ஆ
ஓ இரும்
ஒரு வேலை வண்டு வந்தால் ஒரு சாமான் மாற்றணுமெண்டா இன்ஜினை பிரித்து தான் மாற்றணும்.
இப்போ வாரதுக்கு
பிரித்து மாற்றணும்.
இப்போ வர்றது
ம்
அப்போ வாரதுக்கு தனித்தனியாக கலட்டுறான்.
தனித்தனியே இருக்குது. இன்ஜினை கலட்டினா இன்ஜின் அப்படியே கலட்டி எடுத்தால் கியர் பாக்ஸ் அப்படியே இருக்கும், கிளச் அப்படியே இருக்கும்.
ம்
ஆ ஆ ரைட் ரைட், எல்லாம் செப்பரேட்.
இப்போ கிளச்சில் ஒரு வேலை வந்தால் இன்ஜின் அப்படியே இருக்கும், கிளச்சை கலட்டி செய்ய வேண்டியா.
Right right.
ம்
இப்போ இருக்கிறதுக்கு க கலட்டினா இன்ஜின் கலட்டினா இன்ஜின் பிரிச்சா.
ம்
ஒரு ஆணி அங்கே உள்ளு குடைஞ்சதுன்னா வெளில இன்ஜினை பிரித்து கொட்டி போட்டு தான் அந்த ஆணியை போட்டுட்டு புற போட்டோம்.
ரைட் ரைட். அதான் பழைய பொருட்கள் வந்து அந்த எல்லாமே தனித்தனியாக செய்திருக்கணும்.
ம்
கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் வந்து இலகுவா ஈஸி
அது எங்களுக்கு பெருசாக இருக்கிறதால தம்பி எங்களுக்கு கெவி கூட கூட எங்களுக்கு பாதுகாப்பு கூட.
கையாளக்கூடிய மாதிரி. ம்
என்ன சொன்னால் இது பிரேக்கை பிடிச்சா இழுத்து அடித்து வாரவன் போகிறவனையெல்லாம் அடித்து அடித்து கொண்டு போயிடும். இது அந்த இடத்துல சொன்ன இடத்துல நிற்கும்,
நிற்கும்.
ம் ம்
அடித்த இடத்துல பிரேக் நிற்கும்.
வேற பிரேக் நிற்கும். ரெண்டு பிரேக்கும் பிடிச்சா பிரட்டாது.
அப்போ இப்போ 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 வந்து அப்ஸ் பிரேக் அது இதுன்றெல்லாம் வருது, அதை விட திறம்.
அது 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 வந்து ஆளை விழுத்துற பிரேக்.
ஏபிஎஸ் ஏபிஎஸ்.
ஆ அதான்
ம்
இது இந்த பிரேக் எப்படி திருப்பி பிடிக்கன்னு அடித்தாலும் ஆளை விழுத்தாது,
ம் ம்
விழுத்தா அப்படியே நிற்கும்.
அப்படியே நிற்கும். இது அது அப்படி இல்லை. ஒருக்கா சின்னனாக கேண்டில் திரும்பினபடி அடிக்கையோ
சுரட்டிடும்.
அடுத்தது நிமித்த இயலாது, விழுத்தியே ஆகும்.
ரைட் ரைட் ரைட்.
ம்
நாங்கள் எல்லா சைக்கிளும் பாவித்தது தானே, பாவிக்கிறோம் தானே.
கண்டிஷனை பார்க்க நல்லா இருக்குது. லாங் ட்ரிப்பெல்லாம் ஓடலாம் இதில், கொழம்பெல்லாம் போய் வரலாம்.
ஓ கொழும்பு மட்டும் நான் போக இல்லை, மற்றபடி மன்னார் அப்படி எல்லாம் சுற்றி.
ஆ
வாங்கலாம், போயிட்டு வரோம் ஒன்றா.
அதுக்கு என்ன அதுக்கு
பின்னால் பேக் பேக் அடிச்சுட்டு வடிவா போய் வரலாம்.
இந்த இந்த பைக் ஓடுறதுக்கு தெம்பு கொண்டு போகணும், உருட்டுறதுக்கே தெம்பு போகணும். என்ன அவ்வளோ கிலோ இப்போ வர வாகனங்கள் கிலோ.
கிட்டத்தட்ட எந்த கெஸ்ஸிங் படி ப்ரோ இது ஒரு நானூறு கிலோ வெயிட் வரும் போல இருக்கு. அப்படி வெயிட்டாக இருக்கு.
இது இது கொழும்புலேருந்து நான் தான் ஓடி வந்தேன் Road master.
ஆ road master. Okay, இது என்ன மாதிரி ஐயா?
இது வந்து ஜப்பான்டு ஜப்பான்டு சைக்கிள் நான் எடுத்தேன்னு வந்து அது ஒரு மெக்கானிக், பிரபலிய மெக்கானிக், இந்திய காளிகோயிலடியில் இருந்த ஒரு நடராஜாவுன்னு சொல்லி, அப்பாமணியம் நடராஜாவுன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஜப்பான். ஓகே. ம் ம் தெரியும்.
அவங்கள்ட்டேருந்து பழகினாங்கள்லாம் இப்போ இங்கே வேலை செய்கிறாங்க.
ம்
அவங்கள்ட்ட பழகினவனுக்கு பழகினவன் பழகினவனாக இருக்கிறாங்க.
அதான் ஐயாட்ட கேட்கலாம், பழைய வரலாறுகள் எல்லாம் வருது என்ன?
ஓ அவியல் வந்து இப்பயும் எண்பத்தி நாலு வயது இப்பயும் இருக்கிறார், வேலை செய்தோன்னா இருக்கிறார்.
ஆ ம்
அப்படியா நாங்கள்லானே இந்த பழைய வாகனத்துல கை வைப்பாங்க. இப்ப இருக்கிற ஆக்கள் வாகனத்தை கொண்டு புதுக்கு ஜாமான் இல்லை உது இரும்புக்கு போடுங்கன்னு
ஓ
ஆ
சொல்றாங்க.
போடுங்க, கலட்டி போட்டும் புறம் அப்படியே அப்படியே கையை விட்டுருவாங்க.
சார்.
ஆனா அது அது இந்த இது அவங்களுக்கு தெரிகிறே இல்லை.
ம் பைக்கிலோட நாங்கள் இருக்கிறாலும் இது எத்தனை சிசி பைக் ஐயா?
இது முந்நூற்றி ஐம்பது சிசி.
முந்நூற்றி ஐம்பது சிசி. ஓகே.
ஓ இதை பாருங்கள், இந்த பெண்டுகளை எல்லாம் நாங்கள் இன்ட்ரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து அவர்கிட்ட லண்டனில் இருக்கிற ஃப்ரெண்ட்ட சொல்லி இதெல்லாம் எடுத்தது, எடுப்பிட்டது.
ம் ஆ ரைட் ரைட் ரைட்.
இதிலெல்லாம் ஒரிஜினலாக இங்கே கிடைக்காது.
ஆ டயர்கள் என்ன மாதிரி இருக்கா? இது கேட்ட மாதிரி ஆ இந்தியாவிலும் இருக்கு.
டயர் இங்கே இல்லை, லண்டனில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது, புல்லட்டுக்கு வருது.
ஆ என்ன சைஸ் இதுக்கு?
இது பத்தொம்பது
பத்தொம்பது சைஸ். அப்பா. ம் ம் ஆ ரைட்.
மூணு இருபத்தஞ்சி பத்தொம்பது. இந்த டயர் இங்கே எடுக்க இயலாது.
ஆ
ஜப்பானில் ஒரு மாடலுக்கு வருகிறது, அது கொழும்பில் கிடக்கு, எங்கே கிடக்குன்னு சொல்ல தெரியுது.
சொல்ல தெரியல சார். இப்படி இருக்கைக்குள்ள பொருள் எல்லாம் விலை வெளிநாடுகள்லேருந்து வருது. இது என்ன விலை என்ன மாதிரி வரும் ஐயா இப்போதைக்கு?
விலை தம்பி நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
என்னென்னு சொன்னால் இதை இப்போ சில சில பேர் பேட்டி கொடுக்க கோடிக்கணக்கில் சொல்கிறாங்க.
ஆ
இப்போ ஒருவன் விரும்பினா கோடிக்கணக்கில் தான் வேண்ட வேண்டி வரும் வரும்.
வேண்ட வேண்டி வரும். ம்
இப்போ உங்களுடைய விற்கிறேன்டா அவ்வளோ அதை விற்பீங்க?
ஆனால் நாங்கள் நான் விற்க மாட்டேன். விற்றாலும் அது
சரி, உங்களோட வாயில சொல்லுங்களேன் எவ்வளோ போவேன்.
அது எனக்கண்டா இதுக்கு விலை
மதிப்பு தெரியும்.
சரி, உங்களோட மதிப்பு எவ்வளோ?
மதி மதிப்பு சொல்ல முடியாது.
முடியாது விலை மதிப்பு.
ம்
விரும்பினவன் எத்தனை கோடி என்றாலும் கொடுத்து வேண்டுவான்.
ம்
எத்தனை பேர்
அத்தனை பல கோடி போகுது.
ஆ
என்னட்ட சிங்களாக்கள் வந்து கேட்டவங்கள் இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முந்தி கேட்கல நான் சொன்னால் விற்க மாட்டேன்.
ம் ம் ம்
ஆனால் இது இந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு ஆள் மகன் மூத்தவர் நோர்வேல இருக்கிறார், மற்றவர் ஜெர்மனில் இப்போ கதைக்கிறது அவர் ஜெர்மனில் இருக்கிறார்.
ம் ஆ ஆ
இவைய ரெண்டு பேருக்கும் இந்த ரெண்டு சைக்கிளையும் கண்ணில் காட்டியதாது.
ஆ
அதனால் நான் அதை வடிவாக பாதுகாப்பாக வச்சுக்கோ. அவன் வார நேரம் அவையில் ஓடணும், அதுதான் பிரச்சனை.
ஓடணும். ம்
இப்ப இப்ப இப்பத்த விலை வந்து மதிப்பு இல்லாம இருக்கு. அப்ப நீங்கள் எடுக்க அந்த காலத்துல வந்து இது என்ன விலை என்ன காணப்பட்டது?
ம் ம்
சொல்லுவன் விழுந்துடாதீங்க.
அது அது அதான் கேட்கிறேன்.
இது தம்பி நான் வேண்டினது பத்தாயிரம் ரூபாய்க்கு.
பத்தாயிரம் ரூபாய்க்கு
இப்போ வேண்டியலுமா? ஒரு டயர் கூட வேண்டியல.
பத்தாயிரம் ரூபாய்க்கு டயர் கூட வராது.
நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேண்டி லேண்ட் மாஸ்டர்லாம் ஏற்றி கொண்டு வந்தேன்.
ஆ
அந்த சைக்கிளை ஏற்றி கொண்டு வந்து வீட்டில் வச்சு செய்யல.
ம்
ஆனால் உண்டு அந்த ஓனரோட விருப்பம் என்னென்னு சொன்னால், அவர் ஒரு சாலி வச்சிருந்தவர்.
ம்
அவர் சின்ன கடை மார்க்கெட்டுக்கு வந்தால் இந்த வீட்டை வராமல் போக மாட்டேன்,
ஆ
வந்து வந்து பார்த்துட்டு அதான் உறவு என்ன
வந்து சைக்கிளை பார்த்துட்டு போவேன். அதான்
ம்
உண்மையான ஒரு டிரைவர்
உண்மையாக அந்த ஆள் செத்தது ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்து போனார். அவர் மைனர் கார் ஒன்று எடுத்து வச்சிருந்தவர் பெட்ரோல் இல்லைன்னு பெட்ரோல் டேங்கை எடுத்துக்கொண்டு வெளிக்கிடை காரை வந்து அடிச்சு விட்டாங்க ஸ்பொட்லேயே. சரியான வயதானால் தான் இருந்தாலும் நான் இந்த வரைக்கும் அவர்கிட்ட வீட்டுக்கு போகவே இல்லை.
ஐயோ. ம் ம்
அந்த கவலை எனக்கு.
ஆ ம்
ஆனால் அவங்கள என்ன நினைக்கிறாங்களோ தெரியல, நான் எனக்கா போகணும்னு நினைச்சு கொண்டு இருக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட பிள்ளைகள் எல்லாம் இருக்குது.
ம் ஆ
ஒரு நாள் முனிசிபாலிட்டியில் அவரோட மகள் ஒரு ஆள் வேலை செய்தவர்.
ம்
அவள் வந்து ஸ்டாஃபுகளுக்கு சொல்லியிருக்கா, இது எங்கள் அப்பாவோட சைக்கிள்னு.
ஆ
அவங்க ஓடி வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆளை பார்த்தா இவ ஆனால் சரி அவருடைய அப்பாவோட சைக்கிள் தான் இது.
ம் ஆ ரைட்.
அந்த நேரத்தில் அவர் அவர் அந்த அது பெரிய காசு இல்லை அவருக்கு, இது ஒரு நல்ல இடத்துல கொடுக்கணுன்றதுக்காக தந்தவர்.
உங்கள்கிட்ட தான் சார்.
ஆனால் இது நல்ல இடத்துல கொடுப்போம்
அப்போ யாழ்ப்பாணத்தில் இது மட்டுமா நிற்கிது இல்லை நிறைய பைக்குகள் இருக்கா?
கணக்கு நிற்கிது.
ஆ கண்டிஷனில் வச்சிருக்கிற கஷ்டம்.
ஆனால் இதே மாதிரி கண்டிஷன்கள் இல்லை,
ம் ஆ
இப்படி வச்சிருக்க மாட்டோம். நாங்கள் ஒன்று ஒன்றாக பார்த்து பார்த்து செய்கிறது.
பார்த்து பார்த்து செய்கிறது
நின்றாலும் அப்படி ஓடக்கூடிய நிலைமையில இருக்காது. ஏதாவது ஒரு மூலையில தள்ளி விட்டுட்டு ஏதாவது
இருக்காது.
இந்த பாருங்க, இதே இவ்வளோ நாள் மூலையில் கிடந்து இப்போ நான் தான் சரிக்கடி ஸ்டார்ட் பண்ணி முதல் கொடுத்தனா பிறகு ஸ்டார்ட் பண்ண கொண்டு வந்தால் செய்துட்டேன்.
ஒரு வாரம்
ம் ம்
இப்போ நானும் கொஞ்சம் தெரியாது
ஐயா வந்து நீங்கள் பழைய வாகனம் இப்படி இந்த மாடல் பைக்குகளுக்கு மெக்கானிசம் பார்க்குறீங்க, இப்போ
பார்க்குறேன்னா நான் இதை விரும்பி பார்க்க எல்லாருக்கும் இல்லை,
எல்லாருக்கும் இல்லை.
விரும்பி பார்க்குறது.
இப்போ
விரும்பி
உங்களுக்கு பிடிச்ச பைக்குகளை மட்டும் பார்க்குறீங்க.
பிடிச்சவன் இல்லை. இப்போ நீங்கள் நல்லா பழகிட்டீங்க, இப்படி கேட்க கேட்க இல்லைன்னு சொல்லிடாது, சரி கொண்டு வாங்க பார்ப்போம்னு செய்து கொடுக்குறது தான்.
ஆ ஆ ஆ
ஆனால் அதுக்காக நாங்கள் இதுதான் தொழிலண்டு
ம்
தொழில்
இல்லை,
தொழில் ரெண்டு இல்லை.
இப்போ இப்போ வந்து இப்படியான பழைய பைக் மெயின்டைன் பண்ணணும்னா இது பற்றி முழுமையாக அறிஞ்சிருக்கணும். இப்போ ஜெசி கார் பண்ணின பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காரில் வந்துட்டு
அனுபவம் வரும்.
வரும்.
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போக அது மெக்கானிக் பார்க்கக்கூடியது.
அதோட இனி அங்கே நின்று ரெண்டு நாள் நாள் தூங்குற வேலையும் வரும், அதுவும் வந்துடும்,
மெக்கானிக் கடையிட்டு போனாலும் தூங்கத்தான் வேணும்.
தூங்கத்தான் வேணும். ஆனால் உண்டு இதுகளில் பழுது வராது,
ம் வந்தாலும் செய்துட்ட வேண்டாம், கனகாலத்துக்கு அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ம் ம் சரி, இப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் இந்த பைக்கை மட்டுமே பார்த்து நாங்கள் இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பைக்குகள் நிற்கிது, அதுகளை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம் என்னய்யா?
பாருங்கள், நான் ஓட இல்லை, கண்ணாலாக போச்சு. சரி, அப்போ இவங்க
சரி, இப்போ அடுத்ததான் நாங்கள் வந்து இந்த ரோட் மாஸ்டரை பற்றி தெரிஞ்சு கொள்வோம் என்னய்யா? ஆ எத்தனாம் ஆண்டு வந்தது, நீங்கள் எப்படி எடுத்தனீங்களா இல்லை எப்படியே தான் எடுத்தனீங்களா?
ஆமாம் சொல்லுங்கள்.
புதுசாக இருக்கா பார்க்க?
ஓ, இது இது நான் வேண்டினது ரெண்டாயிரத்தி அஞ்சில் பதினோரு வருஷம்ண்டா, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலா அப்போ தான் வேண்டினான்.
ம் ரெண்டாயிரத்தி பதிமூணோ பதினாலில் வந்து. ம் ம்
இந்த சைக்கிள் வந்து ஒரு பிரபலியமான மெக்கானிக்கிட்ட இருந்தது, நடராஜான்னு சொல்லி கொழும்பில் இருக்கிற அவரோட இடம் வந்து இங்கே
ஆ
காளி கோயிலடி.
காளி கோயிலடி. ஓகே.
அப்போ அவர் வந்து சின்ன வயதுலேருந்து அவையில் இதுதான் மெக்கானிக் பிஎஸ்ஏக்கு பிறகு இப்போ ஜப்பான் வண்டி தான் செய்கிறார் கொண்டார்கள்.
ஆ மெக்கானிக். இப்போ இது ஹோண்டாக்கு. ம்
அவர்கிட்ட வந்து ரெண்டு சைக்கிள் உண்டு, இது ஒன்று இன்னொன்று.
ஆ
அப்போ அவர் என்ன கூப்பிட்டு, அண்ணன் ஒருக்க வாங்க கொழும்புக்கு என்னென்னு கேட்டால் நீங்கள் வாங்கன்றார்.
ம்
அங்கே போகணுன்னு என்னென்னு கேட்டால் இந்த சைக்கிள் விற்கணும், நீங்கள் இந்த சைக்கிளை எனக்கு ஒரு ரூபா ஹெல்ப் பண்ணி யாழ்ப்பாணம் கொண்டு வாங்க, இங்கே கொழும்பில் விற்கலாம் யாழ்ப்பாணம் விற்கலாம் நல்ல விலைன்னு சொல்கிறாங்களேன்னு.
ஆ ஆ ஆ ஓகே. ம்
சரி, அப்படியே ரெண்டு பேரும் வந்து அவர் வவுனியாவிலேருந்து அப்படியே மன்னாருக்கு போயிட்டார் ஒரு சாமி தேவி ஒன்றுக்கு.
ஆ
நான் அப்படியே யாழ்ப்பாணம் வந்துட்டேன்.
ஆ
அப்போ இங்கே வந்த உடனே இந்த பிள்ளைகளுக்கு இங்கேருந்து டெலிஃபோன் பண்ணி பொடியல் சொல்லியிருக்காங்க கூட்டாளிமார், இந்த சைக்கிள் கொண்டு வந்து நிற்கிறான் உங்கள் அப்பா ஓடுறாரு, ஏன்னா நான் ஏஎஸ் தான் ஓடுறது, இது ஓடுற இது குறை சரி என்று போட்டு அவங்க என்ன உடனே என்ன கூப்பிட்டு நெட்டில் பார்த்தாங்க, உள்ளுக்கு விட்டு பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்க ஐயாண்டெல்லாம் பார்த்தாங்க.
ஆ ம் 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 ம்
பார்த்துட்டு தம்பிக்கு குறிப்பட்டம் வருது வார மாதம் வார மாதம் அடுத்த மாதம் வருது, நீங்கள் அவருக்கு ஷிஃப்டாக கொடுப்போம் அவர் ஃபாதருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சைக்கிளை விலைக்கு வேண்ட சொல்லி உள்ளுக்கு விட்டாச்சு.
ம் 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 ஆ இது ஆ ஆ மகன் ஃபாதராகவும் இருக்கிறாரா?
ஓ, ஃபாதராக இருக்குது.
ஆ ஓகே.
இப்போ கிளிநொச்சியில் கீடைக்கில் டிரெக்டராக இருக்குது.
டிரெக்டராக இருக்கார். ஓகே.
அவர் நேற்று தான் போகிறார். வந்து ஒரு நாளைக்கு வந்தால் நிற்க மாட்டேன், அவர் இரவு நின்று போட்டு விடிய போயிடுவார் வெள்ளனை.
ஆ முடிய போயிடுறார். ஓகே.
ஏன்னா அங்கே ஆஃபீஸ் வேலைகள் கணக்குத்தானே சைன் பண்ணணும், அது அவருக்கு தான் வேண்டி கொடுத்தது.
ம் அப்போ அவருக்கு தான் இந்த பைக் வேண்டி கொடுத்தது. ஓகே.
அவர் வந்தாலும் பெருசாக இது அந்த இந்தியன் பைக்கை தான் நடுவே ஓடுவார். நான் சொல்கிறது ஓடு தம்பி என்ன இடையில எடுத்துன்னு போவேன்.
ம் அருமை தெரியல,
இல்லை, அவருக்கு வந்து பயம் என்னென்னு சொன்னால் ஒன்றை தட்டுக்கிட்டு பட்டுட்டா எதுவும் செய்துட்டா ஆ அதுக்கு இல்லை, அப்பா என்ன நினைக்கிறது தெரியாது
செலவுகள் கூட இருக்க மாட்டேன். ம் ஆ அப்பா என்ன நினைக்கிறாரு தெரியாது.
அவருக்கு தான் இது.
ம் இப்போ என்ன விலை மதிப்பு போகும் இது? சும்மா நார்மலாக
எனக்கு சரியாக சொல்ல தெரியலை. இப்போ ஊரில் கதைக்கிறத பார்த்தா ஒரு இருபதுக்கு மேலே போகும்.
இருபதுக்கு மேலே வரும். அப்படி தானே?
ஓ, நான் நான் ஏ two hundred road master original.
இது ஒன் டூ ஃபைவ் இல்லை, இது two hundred two ஹண்ட்ரடா? ஓ ம்
நான் இது வேண்டின தம்பி அவர்கிட்ட, அவர் நண்பன் தானே, ஒரு ஃப்ரெண்ட் தானே, அவர் ஒரு விலையும் சொல்லே இல்லை.
ம் ம் ஆ
ஆனால் வவுனியாவில் வச்சு அந்த மில்காரன் அவர்கிட்ட மருமகன்ற கராச்சியில் வச்சிருக்கிற மில்காரன் வந்து வந்து கேட்டவர் அந்த சைக்கிளை.
ம்
அப்போ எனக்கு பக்கத்துலாம் கேட்டவர். அப்போ அண்ணன் ஆர் சொன்னவர், அப்போ அஞ்சரை தாங்களன்னு கேட்டவர்.
ஆ
அஞ்சரை கேட்கல. அவர் சொன்ன நீ எத்தனை கோடி கேட்டாலும் நான் இவரை கொண்டு யாழ்ப்பாணம் விட்டுட்டு வந்து தான் சைக்கிளில் வருவேன் சொன்னது.
ஆ தருவேன்.
அப்போ அந்த இது சரியில்லை தானே.
ம் ம் ஓ அதான்.
என்னோட அஞ்சரை கேட்டதுக்கு குறைக்கப்படாது. நான் அஞ்சரையாக அவருக்கு கொடுத்தேன், சந்தோஷம்.
ம்
அதுக்கு பிறகு நான் சில சில வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் செய்தேன், அம்மா காட்டுகள் மாற்றி அதை செய்தேன், பெயிண்ட் கொஞ்சம் ஒரு அடிக்கிறேன்.
ம் ம் பதினாலு வருஷம் உங்கள்கிட்ட வந்து இந்த பைக்.
இப்போ பதினோரு வருஷம் வந்து அப்படியே நிற்கிது. இந்த பட்டியெல்லாம் நான் பிறகு செய்து போட்டேன்.
ம் பிரசேதனங்களா? ஓகே.
ஆண்டவர் ரெண்டு நல்ல சும
அங்கே நிற்கிறது வந்து லண்டன் பைக், இது ஜப்பான்.
லண்டன், இது ஜப்பான், அடுத்தது லண்டன் அங்கால் நிற்குது.
ஆ இதுவும் லண்டன். இதுக்கு என்ன பேர் ஐயா பைக்?
இதுக்கு ட்ரான் டைய cup, tiger cup.
Tiger tiger cup cup. Okay. எத்தனாம் ஆண்டு வந்த மாடல் இது?
இது வந்து எழுபத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு வந்த மாடல். ஓகே.
எழுபத் என்னிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கு.
உங்கள்கிட்ட வந்தது எப்போ இது? இது இது ஓடி திரியிறனுங்களா?
ஓ, இதெல்லாம் நான் அடித்தது மேலால் பார்த்தீங்களா?
சரி, நல்லா சின்ன நான் கிடக்குங்க. இதை பார்த்தீங்களா? ஆ
அந்த கூறுக்களை வந்து நிப்பாட்டி ஏதோ ஒரு மட்டக்களப்புலேருந்து ஒரு பிரபலியம், அந்த காலத்தில் பிரபலியமான ஒரு தையல்காரன் இங்கே வந்தவர் என்னை சந்திக்க.
ஆ ஆ ஆ
வந்த இடத்துல அவர்கிட்ட சொன்ன இதை தைச்சு தாண்டு எல்லா அளவையும் அப்படியே பார்த்துட்டு போய் பிரேமை கொண்டு கண் மட்டக்களப்பில் வச்சு அடித்து போட்டு பஸ்ஸில் கொடுத்து அனுப்பி விட்டார்.
ஆ ரைட்டு.
அப்படியே பூட்டினா பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டா அவங்கடா.
ம் இது எத்தனை சிசி ஐயா?
இது இருநூறு.
இருநூறு. சரி, இதில் அப்படியே முன் செட்டப்பையும் பாருங்கள் அப்படி இருக்கட்டு. கிட்டத்தட்ட அந்த ஒரு வித்தியாசமான ஒரு லுக்கில் இருக்குது. இது வந்து ரெண்டு ஸ்ரீ நம்பர் என்ன ஐயா?
ஓ, ரெண்டு சரி.
ம் அதே மாதிரி இதில் வந்து இஎன் பைக்.
இது இஎன் பைக்.
ஆ ஓகே. இது இப்போ தான் செய்து கொண்டிருக்கீங்க. இதுவும் வந்து BSA BIKE தானே என்ன?
ஓ, இப்போ பிஎஸ்ஏ.
அந்த அந்த காலத்தில் வந்தது தான் இது.
ஓ பிஎஸ்ஏ
இப்போ உங்களோட பைக்கா இல்லை கொண்டு வந்து விட்டுருக்கணும்?
இதே ஒரு ஆள் வேலைக்கு கொண்டு வந்து ஸ்டார்ட் பண்ண விட்டது, அப்படி செய்து முடியுது.
ஆ ரைட்டு. ம் சரி, இப்போ நீங்கள் சவுண்டை பார்த்துருப்பீங்க. ஃபோனும் வந்து என்னதுட்ட ஃபோன் இது இப்படி இருக்கு?
இது வந்து ஏதோ ஃப்ரெண்ட் தந்தவர் இந்தியாவில்.
ராயல் என்ஃபீல்டு அந்த சவுண்ட் இருக்கானே.
அவங்கள அதே மாதிரி தான். அது வந்து ராயல் என்ஃபீல்ட் செய்தது இவன் யாரே இந்தியா கொரியன்.
Korean Korean. ஆ சரி, இப்படி இருக்கீங்களா? நாங்கள் பிஎஸ்சி ஒரு ஓடி பார்ப்போம்.
ஓ,
ம்
இது எந்த வீடு தான்
ஆ
பார்த்தீங்களா? இந்த பிளாக்கு
சரி, இது வரைக்கும் ஐயா பைக் ஓட்டின எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே ஒரு என்ன சொல்லலாம், பாரம்பரிய என்ன பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷன்.
அதான் அந்த பழமைகள் வந்து நவீன காலம் வர வர அதுகளுக்கான பெறுமதிகள் விலை மதிப்பு போகணுன்ற மாதிரி பழைய பொருட்களை வந்து பொக்கிஷமாக பாதுகாத்து வைங்க.
ஆ ஆ புரியுது. ம்
ஒரு காலத்தில் வந்து அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது மியூசியத்தில் கூட வைக்கக்கூடிய நிலைமைக்கு
ம்
நன்மை கிடைக்கும்.
வரும். அதுதான் அதான் அது எல்லாத்துக்கும் ஒரு இதாக இருக்கும்
நன்மை கிடைக்கும். ம்
ஓ
கட்டாயமே.
ம்
கணக்க விஷயங்கள் வந்து ஐயாட்ட வந்தபடியாக தெரியக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ
சந்தோஷம். இது இவ்வளோ காலம் இவர் இதை அவற்றை கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்றக்காண்டி இதை அப்படியோ பாதுகாத்து பாதுகாத்து இது மட்டும் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறேன் வந்து பெரிய விஷயம் என்னையா.
ம் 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 சரி, இந்த வீடியோ இவ்வளோ தான்.
ஓ ஓகே.
இன்னும் ஒரு பைக்கெல்லாம் இருக்குது, அதை நாங்கள் கட்டாயம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அலஸ்தி ப்ரோ சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ தான் ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.